T N T E T கல்வி உளவியல் பாடம் ஆறு நுண்ணறிவு சிறப்பு பகுதி. ஒன்று. சுற்றுப்புற சூழ்நிலைகளுக்குத் தகுந்தவாறு தனது நடத்தையை பொருத்தப்பாடுடையதாக மாற்றிக்கொள்ளும் திறன் எது? விடை நுண்ணறிவு. ரெண்டு. ஒற்றைக் காரணி கோட்பாட்டை கண்டறிந்தவர் யார்? விடை ஆல்பிரட் பீனே. மூன்று. இரு காரண காரணி கொள்கையை கண்டறிந்தவர் யார்? விடை ஸ்பிரேன்மென். நான்கு. மிகவும் விரிவான பெரும்பாலானவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட நுண்ணறிவு பற்றி வரையறை யாரால் முன்மொழியப்பட்டது? விடை வெஸ்லர். ஐந்து. நோக்கத்தோடு செயல்படல், பகுத்தறிவோடு சிந்தித்தல், திறமையை சூழ்நிலைக்கு சமாளித்தல் போன்றவற்றை சேர்ந்த ஒரு கூட்டு செயலாற்றே ஆகும். விடை நுண்ணறிவு. ஆறு. ஆறு வயதிற்கேற்ப குழந்தைகளின் செயல் எவ்வாறு மாறுகிறது என தொகுத்தவர் யார்? விடை பியாஜே. ஏழு. நுண்ணறிவினுள் அடங்கியுள்ள கூறுகள் யாவை? விடை புரிந்து கொள்ளல், புதுமை புனைதல், தொடங்கிய செயலை தொடர்ந்து முடித்தல், தனது நடத்தையினுள் குறைபாடுகளை தானே கூறுதல். எட்டு. கருத்தியல் சிந்தித்தல் திறனுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது எது? விடை நுண்ணறிவு. ஒன்பது. நுண்ணறிவு என்பது கடினமான, சிக்கலான, புதுமையான, சமூக பயனுள்ள உயர்நிலைப்படுத்தப்பட்ட செயல்களை தொடங்கி மனவெழுச்சிக் குறியீடுகளுக்கிடையேயும் அவற்றைத் தொடர்ந்து நிகழ்த்த ஒருவரு ஒருவருக்கு உதவும் ஆற்றல் என்று கூறியவர் யார்? விடை ஸ்டெட்ரல்ட். பத்து. தார்ண்டைக்கின் நுண்ணறிவு எத்தை எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. பதினொன்று. நுண்ணறிவு என்பது தொடர்ச்சியாக வளர்ச்சியடையும் திறன் என்பது யார்? விடை பியாஜே. பனிரெண்டு. அறிவுசார் கொள்ளை யாருடையது? விடை பியாஜே. பதிமூன்று. முப்பரிமாண நுண்ணறிவு. விடை கில்பர்ட். பதினான்கு. ஜாக் மேயர் எந்த நாட்டின் உதவியாளர்? அமெரிக்கா. பதினைந்து. தார்ண்டைக் நுண்ணறிவு வகைப்பாடுகளில் தவறானது எது? ஒன்று. சமூக நுண்ணறிவு. இரண்டு. பொறிசார்ந்த நுண்ணறிவு. மூன்று. கருத்தியல் நுண்ணறிவு. நான்கு. மொழியியல் நுண்ணறிவு. விடை மொழியியல் நுண்ணறிவு. பதினாறு. மனத்திட்ட திட்பாடுகளுக்கு பன்முக நுண்ணறிவு கோட்பாடு என்ற நூலை வெளியிட்டவர் யார்? விடை கார்ட்னர். பதினேழு. கார்ட்னரின் நுண்ணறிவு வகைகள் எத்தனை? விடை எட்டு. பதினெட்டு. மனவெழுச்சி நுண்ணறிவு எனும் கருத்தை தமது ஆய்வுகளின் மூலம் பிரபலப்படுத்தியவர் யார்? விடை A Jack Mayer, B Peter Salovey.
பத்தொன்பது. மனவெழுச்சி நுண்ணறிவு என்பது நுண்ணறிவின் உள் அங்கமாகும். விடை சாமுகா. இருபது. மனவெழுச்சிகளை உணர்த்துதல், வெளிப்படுத்துதல், அடையாளம் காணுதல், நினைவிணைத்தல், அவற்றை பயன்படுத்தி கற்றல், நெறிப்படுத்துதல் ஆகியவற்றில் மேம்பட்ட ஆற்றலை ஒருவர் இயல்பாகப் பெற்றிருத்தலை குறிப்பதே மனவெழுச்சி நுண்ணறிவு என்று கூறியவர் யார்? விடை எஸ். ஹெயின். இருபத்தி ஒன்று. ஜாக்மேயர் மற்றும் பீட்டர் ஸ்லோனின் மனவெழுச்சி நுண்ணுயிரியின் உட்கூறுகள் எத்தனை? விடை நான்கு. இருபத்திரண்டு. பன்மை நுண்ணறிவுக் கோட்பாடு யாருடையது? கார்ட்னர். இருபத்தி மூன்று. எந்த வயதில் நுண்ணறிவு வளர்ச்சி முழுமையைப் பெறுகிறது? விடை பதினைந்து பதினாறு. இருபத்தி நான்கு. வெஸ்லர் கூற்றுப்படி நுண்ணறிவு என்பது என்ன? விடை நோக்கத்தோடு செயல்படல், பகுத்தாய்ந்து சிந்தித்தல், திறமையோடு சூழலுக்கேற்ப வண்ணம் செயல்படல். இருபத்தைந்து. ஆல்பிரட் பீனே கூற்றுப்படி நுண்ணறிவு கூட்டுத்திறன் என்பது என்ன? விடை புரிந்து கொள்தல், புதுமை புனைதல், தேவைக்கேற்ப சிந்தித்தல், செயலை தொடர்ந்து முடித்தல். இருபத்தி ஆறு. நுண்ணறிவை முதல் முதலில் அளவிட்டவர் யார்? விடை பீனே. இருபத்தி ஏழு. முடித்தல் சோதனைகளை உருவாக்கியவர் யார்? விடை எப்பிங்ஹாஸ். இருபத்தி எட்டு. நடைமுறை பயனுள்ள நுண்ணறிவு சோதனையை உருவாக்கி எண்களில் அளவிட முற்பட்டவர் யார்? விடை பீனே. இருபத்தி ஒன்பது. புத்திசாலிகளையும் மந்த புத்தியர்களையும் பிரித்தறிந்து என்பவர்களில் சேர்த்த பீனே முயற்சித்தார். விடை தியடர் சைமன். முப்பது. நுண்ணறிவு கட்டமைப்புக் கொள்கை யாருடையது? விடை குளோஸ்போர்ட். முப்பத்தி ஒன்று. வயது கூடக்கூடிய நுண்ணறிவு மிகும் என்பதால் கடினமான சோதனைகளையும் வடிவமைத்தவர் யார்? விடை தியடர் சைமன். முப்பத்தி ரெண்டு. ஆல்பர்ட் பீனேவின் நுண்ணறிவு சோதனை யாவை? விடை சொற்சோதனை, தொகுதி சோதனை, செயற்சோதனை. முப்பத்தி மூன்று. தொகுதிச் சோதனை யாருடையது? விடை டெர்மன். முப்பத்தி நான்கு. மனிதர்களின் செயல்பாடு கொண்டுதான் நுண்ணறிவை அளக்க முடியும். விடை நடத்தை. முப்பத்தி ஐந்து. நுண்ணறிவு ஈவு என்ற சொற்றொடரை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ஸ்டோன்.